இலையுதிர் விழா வந்துடுச்சு, இலைகளெல்லாம் விழுந்துடுச்சு.
இசை நிகழ்ச்சி இன்னைக்கு இன்னைய தனித்திறமை என்னன்னா இயல் இசை நாடகம். இது உங்களுக்கு தெரிஞ்சுதான் தெரியல. இந்த ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தோம் நம்ம காலையிலேருந்து, ஷார்ட் ரீல்ஸ்ன்ட்டு. இலக்கியத்தை வந்து எவ்வளோ சுருக்கமாக எவ்வளோ அழகாக சொல்கிறது தான் ரீல்ஸ்ன்ட்டு உதய் வந்து இந்த வருஷம் ஆரம்பிச்சிருந்திருக்காரு. இது அடுத்த வருஷம் இன்னும் நல்லா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ரீல்ஸ் வந்து nj tamil peravai சைட்லேயும் எல்லாம் போட்டிருப்பாங்க. ராஜா இளங்கோவன் அவர் வந்து அருமையான படைப்புகளை போட்டிருக்காரு. ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துலேயே வந்து அழகான இலக்கியத்தில் இருக்கிற குறிப்புகளை அழகாக கதையாக பண்ணியிருக்காருங்க. பாருங்க அதை. அதே மாதிரி இசை நாடகம் பார்த்துருப்பேன் வைப்பீங்க. அடுத்தது இசை. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம நன்றி உரை பண்ணுறதுக்காக நம்ம துணைத் தலைவரும் அடுத்த வருஷம் தலைவர் சக்தி பேச வர்றார்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த இலையுதிர் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நியூஜெர்சி தமிழ் பேரவையின் செயற்குழு, பொதுக்குழு மற்றும் இயக்குனர் குழு உறுப்பினர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பேரவை போட்டிகளிலும் கலை நிகழ்ச்சிகளிலும் உற்சாகமாக கலந்து கொண்ட சிறுவர்கள், பெரியவர்கள், நடுவர்கள் மற்றும் தலைமையேற்று நடத்தி கொடுத்த பேரவை குழு உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். Stage decoration, ticketing and registration, audio video grouping, organising, photography என பல்வேறு பிரிவுகளில் சிறப்பாக பங்கேற்று இயக்கிய அனைவருக்கும் நியூஜெர்சி தமிழ் பேரவையின் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். நாம் எல்லோரும் பார்த்து ரசித்த கோபாலா கோபாலா நாடக குழுவினருக்கு மனமார்ந்த நன்றிகள். மதிய விருந்தை செவ்வனே செயல்படுத்தி தலைமையேற்று நடத்தி கொடுத்த பேரவை குழு உறுப்பினர்களுக்கும், குறிப்பாக ஹைஸ்கூல் வாலண்டியர்ஸ் அவர்களின் சிறப்பான பங்களிப்பை பெரிதும் பாராட்டி பேரவை நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. அவங்களுக்கு ஒரு பரத்த கரத்த கரகோஷத்தை கொடுக்கலாமா? ஹைஸ்கூல் வாலண்டியர்ஸ் எஸ்பெஷல்லி. இந்த நிகழ்ச்சியை கலகலப்பாக தொகுத்து வழங்கிய தொகுப்பாளர்களுக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியின் ஸ்பான்சர்ஸ் நோவிட்டியம் ஃபார்மா, ஆனி ஃபார்மாவிற்கு நியூஜெர்சி தமிழ் பேரவை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஜெர்சி ரிதமின் இன்னிசை குழுவிற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவர்களின் இசையை கேட்டு மகிழ்வோம். நன்றி.
நன்றி சக்தி. இப்போ தனா சொன்ன மாதிரி இந்த வருஷம் முக்கியமாக இயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிட பயணம், ஒரு நிமிட சிறு உலா, இலக்கிய சிறு உலா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். நீங்கள் நம்ம பேரவையருடைய ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய பேர் சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதிலிருந்து செலக்ட் பண்ணி ஒரு சிலவங்க நம்ம இப்போ கௌரவிக்கிறதுக்காக கூப்பிட்ருக்கோம். அதில் முதல்ல மீனா ஃப்ரம் பிரின்ஸ்டன்.
நாலு இலக்கிய சிறு உலா போட்டிருக்காங்க, ஒரு நிமிட பயணம். நன்றி மீனா. நமது குழுவிலிருந்து ராஜா இளங்கோவன் அவரும் அதிக அழகாக போட்டிருந்தார். இல்லைன்னா மூணாவது நம்மளுடைய கதாசிரியர் கவிதாசிரியர் தனா அவர்களும் போட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும்
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.